அனைவருக்கும் வணக்கம். வீர மருது பாண்டியர்களின் வீர வரலாறு. மருது சகோதரர்கள் மாவீரர்கள், வெள்ளையனை எதிர்த்த முதல் கட்ட தமிழர்கள், அண்ணன் தம்பி உறவுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள், நட்புக்கும் கடமைக்கும் உண்மையாக நின்ற உத்தமர்கள். 1785 முதல் 1801 வரை வெள்ளையன் நரி கூட்டத்தை வேட்டையாடிய வீரப்புலிகள். 1801 அக்டோபர் 24 தூக்கிலிடப்பட்டனர். பெரிய மருது அவர்கள் 1748 பிறந்தார். சின்ன மருது அவர்கள் 1753 பிறந்தார். இவர்கள் இருவருக்கும் 5 வயது வித்தியாசம். இவர்கள் நரிக்குடி அருகில் உள்ள முக்குளம் என்ற கிராமத்தில் பிறந்தார்கள். இளம் வயதில் போர் பயிற்சி, குதிரையேற்றம், வாள் பயிற்சி என பல போர் பயிற்சிகளை பெற்று சிறந்து வீரர்களாக வளர்ந்து வந்தனர். சிவகங்கை சீமையின் ராஜா முத்துவடுகநாதரிடம் படை தளபதியாக பொறுப்பேற்றனர். மருதுபாண்டியர் வந்த பின்பு முத்துவடுகநாதரின் பல போர்கள் வெற்றியடைந்தன. ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாட முத்துவடுகநாதர் சென்றார். அப்போது மருது சகோதரர்களையும் உடன் அழைத்துச் சென்றார். அப்போது ஒரு வேங்கை புலி மன்னர் முத்துவடுகநாதரை தாக்க வந்தது. சுதாரித்த சின்ன மருது ஊடே பாஞ்சு மன்னரை காப்பாற்றினார். புலி சின்ன மருதுவின் மீது விழுந்தது. பெரிய மருது வேங்கை புலியோடு சண்டை போட்டு அதை கொன்று சாகடித்தார். இந்த விஷயம் முத்துவடுகநாதரின் மனதில் ஒரு பெருமையை கொடுத்தது. தொடர்ந்து போரில் வெற்றி, வேங்கை புலியிடமிருந்து தன்னை காப்பாற்றியதைக் கண்டு மனம் மகிழ்ந்து மன்னர் முத்துவடுகநாதர் தென் தமிழகத்தை ஆண்ட பேரரசர் பாண்டியர்களின் பெருமை படுத்தும் விதமாக மருது என்ற பெயருடன் பாண்டியர் என்ற பட்டத்தை கொடுத்து அன்று முதல் மருது பாண்டியர்கள் என்று பெருமையாக அழைக்கப்பட்டனர். வீரத்தை பாராட்டி பெரிய மருதுக்கு பரிசாக சிறு வயல் கிராமத்தையும் சின்ன மருதுவுக்கு புளியடி தம்பம் என்கிற கிராமத்தையும் கொடுத்தனர். காரணம், இந்த புலியை அவர்கள் கொன்ற இடம் அந்த புளியடி தம்பம். பெரிய மருது பாண்டியரை சிவகங்கை சீமையின் தளபதியாகவும் சின்ன மருது பாண்டியரை அமைச்சராகவும் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தார் மன்னர் முத்துவடுகநாதர். இந்த நிலையில் ஆங்கிலேயரிடம் கடுமையான போர் தொடங்கியது. காரணம், ராமநாதபுரத்தை வெள்ளையர் படை கைப்பற்றியது. தனது மாமனார், ஆம், நம் வீரமங்கை ராணி வேலு நாச்சியாரின் சொந்த மண், முத்துவடுகநாதரின் அன்பு மனைவி வெள்ளையனிடம் அடிமைப்பட்டதை கேள்விப்பட்ட மன்னர் முத்துவடுகநாதர் ராமநாதபுரத்தில் வெள்ளை நரிகளை எதிர்த்து போர் செய்து வெற்றியடைந்தார். ராமநாதபுரத்தை அந்த மன்னனிடமே கொடுத்து அழகு பார்த்தார் சிவகங்கை சீமையின் மன்னர் முத்துவடுகநாதர். தோற்று ஓடிய வெள்ளையன் மன்னர் முத்துவடுகநாதர் மீது போர் தொடுக்க திட்டம் தீட்டினான். மீண்டும் ராமநாதபுரத்தை கைப்பற்றிய வெள்ளையன் சிவகங்கை மேல் கண் வைத்தான். ஆனால் மருதுபாண்டியரின் வீரத்தை கேள்விப்பட்ட வெள்ளையன் நேரடியாக போர் செய்ய பயந்து தயங்கினான். நேரம் பார்த்து காத்திருந்த வெள்ளையன் மன்னர் முத்துவடுகநாதர் பாதுகாப்பு இன்றி வெளியே வந்தபோது எந்த அறிவிப்புமின்றி சுட்டு கொன்றான். தப்பிய ராணி வேலுநாச்சியாரையும் வெள்ளையன் தேடி கொல்வதற்கு முயற்சி செய்தான். ஆனால் மருது பாண்டியர்கள் அவர்களை வேலுநாச்சியாரையும் அவரது மகளையும் காப்பாற்றி பாதுகாத்தனர். இந்த குழப்பமான சூழ்நிலையில் வெள்ளையன் பயன்படுத்திய சிவகங்கையை கொள்ளையடித்தான். இவர்கள் இங்கு இல்லாத சமயம் பார்த்து சிவகங்கையை கொள்ளையடித்த வெள்ளையன் 8 ஆண்டு தலைமறைவாக வாழ்ந்து ஒரு படையை தயார் செய்தனர் மருதுபாண்டியர்கள். மீண்டும் போர் தொடங்கியது. சிவகங்கையை கைப்பற்ற மருதுபாண்டியர் படை, வேலுநாச்சியார் படை கடும் போர் செய்து வெள்ளையன், ஆற்காடு நவாப் இருவரையும் தோற்கடித்து விரட்டி அடித்தனர். ராணி வேலுநாச்சியாரிடம் முதன்மை படை தளபதியாக பெரிய மருதுவும் முதன்மை அமைச்சராக சின்ன மருது பாண்டியரும் பொறுப்பு கொடுத்து கௌரவப்படுத்தினார் ராணி வேலுநாச்சியார். 10 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி செய்து மக்களின் மதிப்பை பெற்றார் ராணி. தனக்கு நிகரான அதிகாரத்தை மருது பாண்டியர்களுக்கு கொடுத்திருந்தார். ஆற்காடு நவாப்பை கேடயமாக பயன்படுத்திய வெள்ளையன் ஆற்காடு நவாப்பை அடிமையாக்கி வெள்ளையன் தனதாக்கி பாளையக்காரர்களிடம் வசூல் வரி வாங்க தொடங்கினான். சிவகங்கையில் மருது பாண்டியர்கள் வரி இல்லை போடா என்றனர். வேலு நாச்சியார் வயது மூப்பின் காரணமாக தன் மகளுக்கு முடிசூட்டி திருமணம் செய்து வைத்தார். ஒரு நாள் வேலு நாச்சியார் மகளும் பேத்தியும் மர்மமாக கொலை செய்யப்பட்டார்கள். இந்த விஷயம் ராணி வேலு நாச்சியாருக்கு பெரும் மன உளைச்சலையும் மனது உடைந்து போகும் நிலையையும் ஏற்படுத்தி அவரது உடல் நலம் குன்றி அவருக்கு மரணமடைய செய்தது. மருதுபாண்டியர்கள் வேலுநாச்சியாரின் மருமகனுக்கு முடிசூட்டி ராஜாவாக்கினார்கள். தென் தமிழக பாளையக்காரர்கள் இணைந்து வெள்ளையனை எதிர்க்க மருதுபாண்டியர்கள் ஒரு கூட்டணியை ஏற்படுத்தினார்கள். மருது பாண்டியர்கள் தொடர்ந்து வெள்ளையனை எதிர்த்து போர் கடுமையாக நடந்து வந்தது. இந்த கட்டத்தில் தான் திப்பு சுல்தான், வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளையர்களால் மரணித்தனர். இந்த செய்தி பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தம்பிக்கு ஊமத்துரைக்கு மருதுபாண்டியர் அடைக்கலம் கொடுத்தார்கள் என்ற காரணத்திற்காக வெள்ளையர்கள் மருது சகோதரர்கள் மீது போர் தொடுத்தனர். போர் தொடங்கியது. பல வெற்றிகளை தங்கள் வசமாக்கிய மருதுபாண்டியர்கள் வெள்ளையர்கள் தப்பித்தால் போதும் என்று ஓட ஓட விரட்டி அடித்தனர். வெள்ளையன் பெரிய படையை இறக்கினான். மீண்டும் காளையார் கோவில் போர் 32 நாட்கள் நடந்தது. காளையார் கோவில் காடுகள் மிக பெரும் காடுகள். அந்த காட்டில் மரங்களை வெட்டி தனி பாதை அமைத்தான் வெள்ளையன். இருந்தும் அந்த போர் காளையார் கோவில் போரில் மருது பாண்டியர்களே வெற்றி பெற்றனர். தோல்வியுற்ற வெள்ளையன் வந்த வழியே திரும்பிச் சென்றான். திரும்பிச் சென்ற வெள்ளையன் மனம் பதைபதைத்தது. இந்த மருது பாண்டியர்களை வெல்ல முடியவில்லையே, என்ன செய்வது என்று யோசித்தான். அப்போது கிடைத்ததுதான் அந்த நரித்தன மூளைக்கு தமிழக பாளையக்காரர்கள் ஜாதியாலும் மதத்தாலும் பிரிந்து கிடந்ததை அவன் கவனித்தான். அப்போது மருது பாண்டியர்களின் படையில் ஜாதி மதம் என்ற விஷத்தை வெள்ளையன் கலந்தான். ஒற்றுமை ஒழிந்து பிரிவு வென்றது என்பது அங்குதான் தொடங்கியது. இறுதியில் துரோகிகளின் பல முனை தாக்குதலில் மருது பாண்டியர்கள் தலைமறைவானார்கள். பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் வேறு வேறு இடத்தில் பிரிந்து தலைமறைவானார்கள். துரோகிகள் இரண்டு சிங்கங்களையும் காட்டி கொடுத்து வெள்ளையர்கள் கைது செய்தனர். மருதுபாண்டியர்கள் உடன் இருந்த துரோகிகள் மருதுபாண்டியர்களை காட்டி கொடுத்தனர். மருதுபாண்டியர்களின் உறவினர், நண்பர்கள், முக்கிய போர் வீரர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர் வெள்ளையரால். ஒரு நாள் இரண்டு சிங்கங்களுக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அப்போது தூக்கு போடுவதற்கு முன்பு உங்களது கடைசி ஆசை என்னவென்று கேட்டனர். அதற்கு மருது சகோதரர்கள் இருவருமே எங்களது உடலை காளையார் கோவிலின் வாசலில் புதைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதே போன்று வெள்ளையர்கள் செய்தனர். அவர்கள் இருவரையும் தூக்கிலிட்டு காளையார் கோவிலின் வாசலில் புதைத்ததாகவும் சொல்கிறார்கள். சிலர் தூக்கிலிடப்பட்ட மருது பாண்டியர்களின் தலையை தனியாக எடுத்து அதை புதைத்ததாகவும் சொல்கிறார்கள். ஆனால் வெள்ளையனுக்கு மருது பாண்டியர்கள் என்றாலே அவனது அடி வயிறு கலங்கும்.
அது மட்டும் இல்லை, அவர்களின் குடும்பத்தையே அனைவரையும் தூக்கில் ஏற்றினர். முக்கியமான போர் வீரர்கள், தளபதிகள், மருதுபாண்டியருக்கு உடனிருந்த அனைவரையும் தூக்கிலிட்டனர். தமிழ்நாட்டில் பாளையங்களில் தென் தமிழகத்தில் வீரர்களே இருக்கக்கூடாது என்று எண்ணிய அந்த வெள்ளை சிப்பாய்கள், வெள்ளை துரோகிகள், வெள்ளையர்கள் அனைத்து வீரர்களையும் தூக்கிலிட்டு கொலை செய்தனர். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், சின்ன மருதுவின் மகன் துரைசாமி, அப்போது வயது 15, அவர் மட்டும் நாடு கடத்தப்பட்டார். இப்படி இவர்களின் மருது பாண்டியர்களின் வீர வரலாறு இவ்வாறு முடிவுறுகிறது. ராஜா, ராணி, அரச பரம்பரை அனைத்தையும் ஒழித்து கட்டினான் வெள்ளையன். இனி பாளையக்காரர்களே இருக்கக்கூடாது, எந்த ஒரு ராஜாவும் இருக்கக்கூடாது. ராஜா என்று ஒருவர் இருந்தால்தானே படைகள் இருக்கும், படைகள் இருந்தால்தானே உங்களிடம் வீரம் இருக்கும், போர் செய்ய தோன்றும். ஆகையால் இனி பாளையம், மன்னராட்சி அனைத்தையும் ஒழித்து கட்டிவிட்டு ஜமீன்தார் முறையை கொண்டு வந்தான் வெள்ளையன். ஜமீன்தார் என்ன வேலை செய்வார்? வெள்ளையனுக்கு பணிவிடை செய்வார். அங்கு வரும் அனைத்து வரிகளையும் வசூல் செய்து கொடுப்பதுதான் அந்த ஜமீன்தாரின் வேலை. அந்த ஜமீன்தார் சொகுசாக வாழலாம், வெள்ளையனிற்கு கைக்கூலியாக இருக்கலாம், அவ்வளவுதான். இப்படி முறையை மாற்றி அவன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் அடித்து அவனது நாட்டிற்கு எடுத்துச் சென்றான். இப்படித்தான் வெள்ளையன் நம்மை சுரண்டி பிழைத்தான். இப்படித்தான் வீர மருது பாண்டியர்களின் வரலாறு முடிவுக்கு வந்தது. ஆனால் அவர்களின் உடல்தான் அழிக்கப்பட்டதே ஒழிய அவர்களின் எண்ணமும் அவர்களின் வீரமும் இன்றளவும் அந்த மண்ணில் விதைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் அங்கு பிறக்கும் அனைவருமே வீர தீரர்கள்தான். அதுவும் தாய் ராணி வேலு நாச்சியாருக்கு மிகவும் உதவியாக இருந்தவர்கள் வீரமருதுகள். இந்த வீர மருதுகளின் வரலாறு இன்றைய குழந்தைகளின் காதில் சொல்லுங்கள். அவர்களின் வாழ்க்கை வீரத்துடன் தொடங்கட்டும், வீரம் செழிக்கட்டும், தமிழகம் தலைநிமிர்ந்து நிற்கட்டும். வாழ்க வீர மருது பாண்டியர்கள்.